பயங்கரவாதத்திற்கும் பயங்கரவாதிகளுக்கும் எந்த மதமும் இல்லை. இஸ்லாமியர்கள் மட்டுமே பயங்கரவாதிகள் என்று நினைப்பது தவறு. பயங்கரவாதிகள் என்பவர்கள் எல்லா மதங்களிலும் காணப்படுவார்கள். தவறான நபருக்கு மதம் ஏதும் இல்லை. ஹிந்து மதத்திலிருந்து பல நக்சலைட்டுகள் வந்திருக்கிறார்கள். பல பயங்கரவாதிகள் கடற்படையில், இராணுவத்தில் பிடிபட்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லா மதங்களையும் சார்ந்தவர்கள். பல இந்து பயங்கரவாதிகள் பஞ்சாபில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் மட்டுமே பயங்கரவாதிகள் என்று நாம் நம்புவது தவறு. இந்த போலீஸ் நாற்காலி எனக்கு பெற்றெடுத்த தாய்க்குச் சமம். என் சாதி காவல்துறை, அதுவே என் மதம், அதுவேதான் எங்கள் நம்பிக்கை. நாட்டிற்காக நாங்கள் எங்களை தியாகம் செய்வோம். எந்த வேதமும் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பதை நாங்கள் ஊக்குவிப்பதில்லை. இப்படி ஒரு காவல்துறை அதிகாரி பேசலாமா? உண்மையை போட்டு உடைக்கலாமா? டெல்லி குண்டு வெடிப்புக்கு பிறகு தன் அதிகாரத்துக்குட்பட்ட பகுதிகளில் கலவரம் ஏதும் நேராமல் இருக்க ஒரு நல்லிணக்க கூட்டத்தை கூட்டிய உத்தரப்பிரதேச மாநிலம் சஹாரன்பூரின் காவல் அதிகாரி நரேந்திரகுமார் சர்மா இப்படி பேசியதை ஒருவர் படம் பிடித்து ரீல்ஸ் போட்டுவிட்டார். அந்த காணொளி சமூக வலைதளங்களில் செம வைரலாகி விட்டது. இவரை அழைத்த காவல்துறை உயரதிகாரிகள் அவரை சஸ்பெண்ட் செய்து விட்டார்கள்.